ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாயந்தரம் வந்து ஸ்நாக்ஸ் என்ன செய்யலாம்னு ரொம்ப நேரம் யோசித்து, சரி ரெண்டு பழுத்த வாழைப்பழம் இருந்தது, நேந்திரப்பழம் இருந்தது. அதை வீணாக்காமல் அதை வந்து நம்ம ஒரு போண்டா மாதிரி சுட்டுறலாம் அப்படின்னு நினச்சிட்டு 2 கரண்டி அளவுக்கு கோதுமை மாவு எடுத்தேன். அந்த பழுத்த பழம் ரெண்டையுமே கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டேன். கோதுமை மாவையும் மிக்சியில் சேர்த்துக்கிட்டேன், பழத்தையும் மிக்சியில் சேர்த்துக்கிட்டேன். இதில் வந்து கோதுமை மாவுக்கு பதிலாக நம்ம மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு ஏலக்காய் பவுடர், அப்புறம் தேங்காய். இந்த தேங்காய் வந்துட்டு நம்ம இதுக்கப்புறமா கொஞ்சம் பல்லு பல்லாக கீறி கூட இது கூட போடலாம். நான் வந்து துருவன தேங்காய் இருக்கிறதுனால இது கூட நான் போட்டுட்டேன். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், அடுத்தது கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் பேக்கிங் சோடா. அப்புறம் நமக்கு பால் இருந்துச்சுன்னா பால் ஊற்றி கூட நம்ம வந்து அரைக்கலாம். அடுத்தது நமக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நம்ம வந்து நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். அது ரொம்ப கருப்பாக வரும் அப்படிங்கிறதுனால நான் வந்து அது போடலை. அடுத்தது தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றியாச்சு. இதே மாவில் நம்ம வந்து ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி கூட நம்ம செய்யலாம். ஆனால் நான் இன்றைக்கி வந்து முட்டை ஊற்றலை. இதை பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் இந்த மாதிரி கட்டியாக. அடுத்தது எண்ணெயை காய வச்சு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி கிள்ளி நம்ம அப்படி போட்டுக்க வேண்டியது தான். அவ்வளோதான். சூப்பராக இருக்கும் வரக்காப்பி கூட நம்ம இதை சாப்பிட்றதுக்கு. நம்ம எண்ணெய்க்குள்ளே போட்டோன்னா அது உருண்டையாயிரும், குட்டி குட்டியாக மணி மாதிரி இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு டக்குன்னு நினச்ச நேரத்தில் இது செஞ்சிடலாம். அதே சமயம் பழம் வீணாகுது அப்படின்னா அந்த வீணாக போகிற பழத்தை வச்சுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செய்யலாம். இதை 2-3 நாளைக்கு வெளியே வச்சாவே கெடாது, அப்படியே இருக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து நம்ம கிள்ளி கிள்ளி போட்டுட்டு திருப்பி திருப்பி விட்டு பொரித்து எடுத்துக்க வேண்டியதான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எங்கேயாவது வெளியில் போகிறோம் அப்படின்னா இதை செஞ்சு எடுத்துக்கலாம். பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கொடுத்து விடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு கலர் வந்தவுடனே நம்ம வந்து எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். அடுத்தது இதே மாதிரி கிள்ளி கிள்ளி நம்ம போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய்க்குள்ளே போட்டோன்னா கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அதுவே மேலே எந்திரிச்சிரும், ஒட்டாது. என்ன ஷேப் வேணுமோ, நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கிறதுனால சின்ன சின்ன உருண்டையாக கிள்ளி கிள்ளி போடுறேன். நமக்கு பெருசாக போடணுன்னா கூட நம்ம பெரிய பெரிய உருண்டைகளாக போட்டுக்கலாம். சீக்கிரமாக வெந்துடும். தீயை மட்டும் மிதமான தீயில் வச்சுட்டு நம்ம பொரித்து எடுக்க வேண்டியதுதான். அவ்வளோதான் பாருங்கள், நம்முடைய ஸ்நாக்ஸ் சூப்பராக ரெடி ஆச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.